உங்களை நான் எங்கேயும் பார்த்துருக்கேனே.
என்ன சார் சத்தமா பேசுங்க.
உங்களை நான் எங்கேயும் பார்த்துருக்கேன் சார்.
என்னைய பார்த்துருக்கீங்களா?
ஆமாம்.
எங்க பார்த்துருக்கீங்க?
யூடியூப் சேனலில் பார்த்துருக்கேன்.
யூடியூப் சேனல்ல. ஆமா.
உங்கள் வீடியோலாம் நான் நிறைய பார்த்துருக்கேன்.
என் வீடியோலாம் சரி.
நிறைய பார்த்துருக்கேன்.
ஏன் ரசிகரா நீங்க?
ரசிகரெல்லாம் இல்லை, கவிதை கோபால வச்சு படம் வீடியோ பண்ணுறதெல்லாம் நீங்கள் தானே?
ரசிகர் இல்லையா? கவிதை கோபால வச்சு
வீடியோ பண்ணுறதெல்லாம் நீங்கள் தானே?
ஆமா, நல்லா இருந்துச்சா?
கவிதை கோபால நல்லா இருக்கு, நல்லா இல்லை, அது ரெண்டாவது பிரச்சனை.
சரி
விஎஸ் போகிறது வர்றது அது மக்களுடைய ப்ராப்ளம்.
சரி, ஓகே. அதுக்கு
வந்து ஒருத்தர் வந்து வீடியோ பண்ணுறாங்க அப்படின்னா பட் அடிப்படை தேவைகள்னு சொல்லி இருக்கும் ஒவ்வொரு மனுஷனுக்கும் இருக்கும்.
அடிப்படை தேவைகள் எல்லாம் எனக்கும் தான் இருக்கு, அவருக்கும் தான் இருக்கு.
எல்லாத்துக்கும் தான் இருக்கு. இல்லை நான் இல்லைன்னு சொல்லலை.
ஆமா.
அவருக்கு ஏதாவது சரிப்பா இந்தாப்பா என்னால் முடிஞ்சது அப்படின்னு ஒரு 200 300 கொடுக்காம ஒரு 4000 5000 இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா அவரும் நல்லா இருப்பாப்புல, உங்களுக்கும் கொஞ்சம் யூஸாக இருக்கும்.
ஆ ஆ ஆ 4000 5000 நான் எப்படி கொடுக்க முடியும்?
ஏன் ஒரு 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 விஎஸ் ஒரு வீடியோ நல்லா போகும்போது கொடுக்கலாம்ல, கொஞ்சமாவது கொடுக்கணும்ல.
ஏங்க எனக்கு கிடைக்கிறது 4000 5000, எனக்கு வந்து 20,000 கிடைச்சுன்னா ஒரு 4000 5000 கொடுக்கலாம். கிடைக்கிறதே 500 ரூபா கிடைச்சுன்னா
என்ன இன்னைக்கு வந்து ஒரு லைக்குக்கு 1 ரூபான்னு எடுத்தாலும்
ஒரு லைக்குக்கு 1 ரூபா கொடுக்குறேன்னு உங்களுக்கு யார் சொன்னது?
யூடியூப்ல எல்லாம் இருக்குல்ல.
யார் சொன்னது உங்களுக்கு ஒரு லைக்குக்கு 1 ரூபா தர்றாங்கன்னு? யார் சொன்னது?
இதுதான் கேள்வி.
நீங்க யார் முதல்? நீங்க எதுக்கு இந்த கேள்வி கேட்கிறீங்க?
ஏன்னா என் ஃப்ரெண்டு தான் அவரு.
உங்க ஃப்ரெண்டு உங்களுக்கு அதான் நீங்க நடிச்சிருக்கீங்களா கூல் மாமா சேனல்ல?
அவங்க சேனல்ல நடிச்சது இல்லை,
என் சேனல் பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கோம்.
அப்புறம் நீங்க அவருக்கு காசு கொடுக்கலங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்?
அப்புறம் பார்த்தா அப்படி தெரியுது. இன்னும் பஞ்சத்துல அடிப்பட்ட மாதிரி நீங்க மட்டும் கிடையாது.
அவரு எங்க அவரை பார்த்தா நீங்க அவர் கோபாலுக்கு என்ன வேணும்?
உங்க ஃப்ரெண்டு அவர் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவர் வீடியோ தான் நான் ரசிச்சு பார்ப்பேன்.
கோபால் வீடியோவை ரசிச்சு பார்ப்பீங்கல்ல?
ரெண்டு வீடியோ நான் பண்ணியிருக்கேன்.
ரெண்டு வீடியோ பண்ணிருக்கீங்களா?
ரெண்டு வீடியோ நான் பண்ணியிருக்கேன். அவர் தான் வந்து எனக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க.
சரி சரி.
பண்ணி வச்சுட்டு அந்த ஒரு இதில் தான் நான் வந்து கேட்குறேன்.
நான் இங்க இருக்கேன்னு உங்களுக்கு யார் சொன்னது?
நான் அவரை தான் பார்க்க வந்தேன். அவர் ஆளை காணோம்.
சரி,
நம்பர் வந்து ஆர்டிஸ்ட்னு இருக்கு. ஃபோன் பண்ணி பார்த்தேன்.
அவர் செல்லு சுவிட்ச் ஆஃப்ல கிடக்கு, கடையில கொடுத்துருக்காப்ல. ஆ சரி.
என்னன்னு தெரியல, ஆளை காணோம். என்னன்னா அவருக்கு ஏதாவது நீங்கள் கொடுங்க.
இல்லைங்க கொடுக்கலன்னு உங்களுக்கு யாரும் இங்க தேவையெல்லாம் பேசக்கூடாதுங்க.
ஐயோ, அவர் சொல்ல போய் தானே நான் கேட்குறேன்.
கூல் மாமா கொடுக்கலன்னு உங்களுக்கு சொன்னாரா?
இல்லைன்னா நான் ஏன் கேட்கணும்? கேட்கணும்னு அவசியம் இல்லைன்னா
இல்லைங்க, கூல் மாமா வீடியோ எடுத்துட்டு காசு கொடுக்கலன்னு உங்களுக்கு சொன்னாரா? என் பேரை குறிச்சு சொன்னாப்லையா? நீங்க சொல்லுங்க.
நீங்க மட்டும்தான் பரவாயில்ல நான் சொல்லியிருப்பேன்.
சரி.
நீங்க மட்டும் கிடையாது, எந்த யூடியூப் சேனல்ல
ஆ சரி.
மிஞ்சி போனால் ஒரு 200 200 ரூபா மினிமம் 200 ரூபா 200 ரூபா ஒரு மனிதனுக்கு.
ஆ சரி. ஆ ஓகே ஓகே. 200 ரூபா ஒரு மனிதனுக்கு எப்படி பத்துங்கிறீங்க? எங்களுக்கு உங்களுக்கு அந்த வீடியோ 200 ரூபா கொடுக்குறோம்ல, உங்க அவரை வச்சு எவ்வளோ நேரம் நாங்கள் வீடியோ எடுக்கணும் தெரியுமா உங்களுக்கு?
ஒரு 10 நிமிஷம் எடுப்பான். ஒரு 10 நிமிஷத்துக்கு 200 ரூபா. ஒரு 5 யூடியூப் சேனல் கூப்பிட்டா அவ்வளோ ஆகுது.
அன்னைக்கு வந்து ஒரு வீடியோ பார்த்தேன்.
ஆ
என்னமோ அந்த பூச்சியை தட்டி விட்டது ஒரு வீடியோ நான் பார்த்தேன்.
ஆமா
அந்த வீடியோ உடனே வந்து கவிதை கோபாலோட ரசிகர்லாம் வந்து ரசிகர் கவிதை கோபாலை அடிச்சிட்டாங்க அடிச்சிட்டாங்க, எவ்வளோ கொந்தளிச்சு தெரியுமா
ஆமா. ஆனா அது உண்மையிலுமே கவிதை கோபால் யாரும் அடிக்கவே இல்லை தெரியுமா உங்களுக்கு? முதல்ல
அப்படிங்க. அப்புறம் அவருக்கு இருக்கிற உடம்பே அடிக்கிறது ஊசாலே அவருக்கு போயிடுவார்.
இல்லைங்க, பூச்சி மேல இருந்து மரத்துக்கு மேல இருந்து ஒரு பூச்சி நூறு மாதிரி இறஞ்சி வந்துச்சு.
அவர் வந்து அந்த மாதிரி இருக்கிறார்.
அது ரைட்டுங்க. அவரை யாரும் நாங்க ஏமாத்தலைங்க. நீங்க அவருக்கு சொந்தமா?
சொன்ன ஏன் கூட பிறந்தாதான் அண்ணன் இல்லையா?
ஆ இல்லைங்க, அன்னைக்கு போன வாரம் அவங்க அப்பா வந்தாருங்க.
இல்லை, எனக்கு வந்து ஒரு
அவங்க அப்பாவே பார்த்து நல்லா தானே சொல்லிட்டு போனாரு.
சொல்லுவாருங்க, அவருக்கெல்லாம் வசதி இருக்குங்க ஊர்ல
ஆ அவங்க அப்பா வந்தாரு. அவங்க அப்பா வந்து பார்த்தாரு. பார்த்து பேசிட்டு என் பையனை நல்லா தான் பாத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் போனாரு. இல்லை உங்களுக்கு எங்கேருந்து பொத்துக்கிட்டு வருது கோவம்?
பார்த்துட்டு இருந்தா அப்புறம் அவருக்கு படுக்கிறதுக்கு ஒரு ரூம் இல்லை, ஒன்றும் இல்லை, ட்ரெஸ் இல்லை, ஒன்றும் இல்லை.
அந்த படுக்கிறதுக்கு ஒரு ரூமு இதெல்லாம் நானா ஏற்பாடு பண்ணி தர முடியும்? நீங்க உங்க ஃப்ரெண்டா இருக்கீங்க, நீங்க எது பண்ணுங்க.
ஏதாவது ஒன்று பண்ணுங்க. நான் வெளியூர்ல தான் இருக்கேன்.
வெளியூர்ல இருக்கீங்க, இவ்வளவு தூரம் அவருக்கு வக்காலத்தை வாங்கி பேசுறீங்கல்ல, நீங்க எதுவும் ஹெல்ப் பண்ணானே அவருக்கு?
கண்டிப்பா என்னால முடிஞ்சு. இப்ப நான் வந்து யூடியூப் சேனல் வச்சிருந்தேன்னா கண்டிப்பா நான்
ஆ உங்களுக்கு அப்ப யூடியூப் சேனல் வச்சிருந்தா உங்களுக்கு தெரியும் எவ்வளவு வருமானம் வருது, அவங்க எவ்வளவு கொடுப்பாங்கன்னு தெரியும் போல.
கண்டிப்பா நான் நல்ல கண்டென்ட் எல்லாம் போட்டுருவேன்.
நல்ல கண்டென்ட்டா போறதுக்கு அந்த பையன் எங்கே ஒத்துழைக்கிறாப்ல, நல்ல ட்ரெஸ் பண்ண மாட்டேங்கிறாப்ல, நல்லா டீசெண்டா பக்காவா ட்ரெஸ் பண்ணி வந்தா நம்ம பண்ணலாம்.
நல்ல ஒரு கண்டென்ட்டா ஒரு கண்டென்ட் பண்ணா யூஸ் ஆகுற மாதிரி பண்ணுவோம்.
ஆமா.
சும்மா வேஸ்ட் ஆகிற சும்மா என்னத்தையே வந்து எடுப்போம் அப்படின்னு போனோம்னா அது வந்து அப்படின்னு பண்ண வந்து அனுப்பிச்சு
ஆ சத்தம் நல்லா சத்தமா பேசுங்க. அவர் வீடியோ பாக்குறீங்களா? நல்லா சத்தமா பேசுறாப்லையா? அவருக்கு எனர்ஜி இல்லை, உடம்பு ரொம்ப இதா இருக்கு.
அவர் சாப்பிட்றதே இல்லை.
ஆ
சாப்பாடு இருக்குதா, சாப்பிட்றாரா, இல்லை நல்லா தூங்குறாரா, என்ன சாப்பிட்றாரு, டீ குடிக்கிறாரா, எதுவுமே தெரியல.
ஆ ஆ ஆ
கேட்டா பசியில இருக்கிற மாதிரியே இருக்காது.
ஆ ஆ ம்
எப்ப எங்க பார்த்தாலும் சரி பசியில தான் இருக்காரு. கேட்டா நான் சாப்பிடல சாப்பிடல, தெருவில் தான் நான் தூங்குறேன், தெருவில் தான் நான் தூங்குறேன்.
ஆ சரிங்க சார். இப்போ முடிவா நீங்க உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்ப
அப்படி இல்லைங்க.
சத்தமா பேசுங்க.
நான் வந்து என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, அவருக்கு வந்து ஏதாவது ஒரு நல்லது பண்ணணும்.
நல்லது என்ன பண்ணணும்?
ஒன்று காசு கொடுக்கலனாலும் பரவாயில்ல, அவருக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைங்க.
சரி, இப்ப கல்யாணத்துக்கு தான் அப்பா பொண்ணு பார்த்துருக்கேன்னு சொன்னாரு.
கல்யாணத்தை பண்ணி வைங்க.
ஆ
அவர் வந்து ஒரு துணை வந்து அவருக்கு வந்து தேவை, அவருக்கு வந்து தேவை இல்லை சொல்லுங்க.
சரி.
அவரும் நானும் சேர்ந்து கூட ஒரு கண்டென்ட் பண்ணுவோம்.
ஆ
உங்களுக்கு நான் எனக்கு காசு வேணாம், நான் பண்ணித்தரேன்.
ஆ கண்டிப்பாங்க. அவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதாங்க எனக்கு ஆசை. ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேங்க. அவங்க அப்பா வந்தாரு, அவரும் அதை தான் சொல்லிட்டு போனாரு. நாங்க மறுக்க விரும்பல.
ஒரே வீடியோல
அவருக்கு அவர் கல்யாணம் பண்ணாருன்னா அவருக்கு என்ன சப்போர்ட் பண்ணணுமோ என்னால முடிஞ்ச அளவு என் ஃப்ரெண்ட்ஸ்கள்ட்ட கேட்டு ஏதாவது ஒன்று பண்ணலாம். புரியுது? அதான் செய்ய முடியும். அப்படி கேளுங்க. அவருக்கு காசு கொடுக்கல, அது கொடுக்கல, இது கொடுக்கலன்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. நீங்க வேணா கவிதை கோபால் இப்ப வருவாப்புல. எனக்கு தெரிஞ்சு இப்ப மணி என்னாச்சு பாருங்க. மணி எத்தனை இருக்கும்?
மணி ஒரு 1:30 இருக்கும்.
1:30 மணி இருக்கும்ல.
1:30 இருக்கும்.
கண்டிப்பா எனக்கு அந்த டயத்துல இந்த வருவாப்புல, அங்கதான் சாப்பிட போவாப்புல. நீங்க வேணா அவர்கிட்ட கேளுங்க.
சரி சரி, கேட்குறேங்க.
புரியுதுல? நீங்க கேளுங்க. அவரு கூல் மாமா ஏதாவது உங்களுக்கு செய்யறாரா செய்யலையா?
இல்லை, உங்கள் பேர் கூட எனக்கு தெரியாது சார்.
என் பேரு கூல் மாமா தான்.
பேர் கூட உங்க வீடியோல நான் பார்த்துருக்கேன்.
அப்புறம் பொதுவா சொல்லக்கூடாதுல்ல, அவருக்கு எதுவுமே செய்யல அப்படின்னு சொல்லக்கூடாதுல்ல.
அவரை பார்த்தாலே பாவமா இருக்கு.
அவரை பார்த்த பாவமா இருக்குங்க, நான் இல்லைன்னு சொல்லலைங்க.
எல்லா பேருமே வந்து அவர் வந்து கிட்டத்தட்ட 7 வருஷம் பக்கம் ஆச்சு சென்னைக்கு வந்து.
ஆ ஆ
அவர் இங்க இருக்காதுங்க. அவங்க அப்பா அம்மாலாம் வந்து யாருமே இங்க அவரை யார் போக சொன்னாங்க?
ஆ
2 3 டைம் நாங்கள் கூட்டிட்டு கூட்டிட்டு போயிட்டோம். அவர் மறுபடியும் மறுபடியும் அங்கதான் போறாரு அப்படின்றாங்க.
ஆ
அவருக்கு ஒரு எதிர்காலம் வேணும்ல.
ஆமா,
வயசும் கம்மியாக தான் ஆகுது.
அவருக்கு கண்டிப்பா எதிர்காலம் கிடைக்குங்க. நானும் சப்போர்ட் பண்ணுவேன். அதுக்காக வேண்டி நீங்க பொத்தாம் பொத்தில் வந்து என்கிட்ட பேசக்கூடாது, புரியுதா?
சரி சரி சரி, ஓகே.
புரியுதா? என்னால வந்து அவங்க வீடியோ எடுத்தா தான் கோபாலுக்கு காசு கொடுப்பேன்னு இல்லை. நான் சும்மா நின்றுட்டு இருக்கும்போது கோபால் வந்தா கூட வாட்டி டீ சாப்பிட்றியா கோபால், சாப்பிட்றியா கோபால்னு நான் சொல்லக்கூடிய ஆளு.
அது நீங்க மட்டும் கிடையாது, அது எல்லாருமே வாங்கி தர்றாங்க.
வாங்கி தர்றாங்க. என்னால முடிஞ்சதை நான் செய்ய முடியும், புரியுதுங்களா?
அது எல்லாருமே வாங்கி தர்றாங்க. அது கிடையாது.
ஆ ஆ
அடிப்படை ஒரு வாழ்க்கைக்கு அவருக்கு என்ன தேவை, என்ன தேவை அதை மட்டும் பாருங்க.
அவர் வாழ்க்கைக்கு இப்போ நீங்க இன்னிலேருந்து ஆரம்பிங்க, இன்னிலேருந்து ஆரம்பிங்க.
ஆரம்பிச்சிருவோம், ஆரம்பிச்சிருவோம்.
அவர் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை பண்ணுங்க, நம்ம சப்போர்ட் பண்ணுவோம்.
என்ன பார்க்கல அவரை.
நான் பார்க்க போன வாரம் போய் இன்டர்வியூ கொடுத்துருந்தாரு. எவ்வளோ அருமையா பட்டு வேஷ்டி ஒரு மஞ்சள் சட்டை எவ்வளோ அருமையா பண்ணியிருந்தாரு பாத்தீங்கல்ல?
ஆமா ஆமா, அந்த வீடியோ பார்த்தேன் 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 பார்த்தேன். அவர் பேசுறதே சவுண்டே இல்லை.
அப்பெல்லாம் சவுண்ட் இல்லைன்னா அவருக்கு அவர் வெளியில போட்டுக்க சட்டை தான் இருக்கு, ஆனா உள்ள அவருக்கு எனர்ஜி கிடையாது.
அவருக்கு எனர்ஜியே இல்லை,
கொஞ்சம் ஏதோ மனசுல ஏதோ கவலையோட இருக்காரு, இல்லைன்னு சொல்லல.
எனர்ஜி கிடையாது. குட்டிமா கூட எல்லாம் சேர்ந்து வீடியோ பண்ணியிருக்காரு.
கொஞ்சம் இருங்க, அந்த வந்துட்டாரு வந்துட்டாப்ல. அப்படியே இருங்க. நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம்ல, எனக்கு அப்படியே தெரியும்.
ஆமா வந்துட்டாரு.
ஆமா, எனக்கு தெரியுங்க, அவன் கரெக்டா வருவாப்புலன்னு தெரியுங்க. கரெக்டா அந்த 1:30 மணிக்கு சாப்பிட்டு வருவாப்புலன்னு தெரியும் எனக்கு. நீங்க அப்ப புரியாதனமாலாம் பேசக்கூடாதுங்க, புரியாதனமாலாம் பேசக்கூடாது. அவருக்கு எதுவும் செய்யல அப்படின்லாம் பேசக்கூடாது. நீங்க முதல் பார்க்கணும், நான் செஞ்சேன்னா செய்யலன்னு. வராப்புல பாருங்க, வெயில்ல வர்றாப்புல.
பாருங்க எப்படி எப்படி வர்றாப்புல பாருங்க.
நான் என்ன இல்லைன்னா சொன்னேன்.
சரி கவிதா கோபால்.
கோபால்
ஸ்டாலின் வணக்கண்ணா.
வாயா வாயா வாயா.
என்னண்ணா என்ன பண்ற?
நான் என்னையா பண்றேன்? நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன். கை கொடுக்கறது இருக்கட்டும். இவர் யாரு?
இவரு நம்ம தெரிஞ்சவர் தான்.
தெரிஞ்சவர் தானே?
ஆமா,
அவர் என்ன, அவர் வந்து நான் வந்து எதுவுமே செய்யல எதுவுமே செய்யல அப்படின்னு ஏதோ சொல்லிட்டு இருக்காரு.
அவர்லாம் எனக்கு எதுவும் செய்யல அப்படின்னாலும்.